ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் sholinghur வட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்ட முகாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நடைபெற்றது. sholinghur ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஐந்து கோடியே அறுபத்தி நான்கு லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டு வரும் புதிய ஒன்றிய அலுவலகம், ஐந்து கோடி நாற்பத்தி நான்கு லட்சம் மதிப்பில் நடைபெற்று வரும் அரசு மருத்துவமனை கட்டிடம், ஐந்து கோடியே அறுபத்தி ஆறு லட்சம் மதிப்பில் நடைபெற்று வரும் நவீன பேருந்து நிலையம் கட்டுமான பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். காலம் தாழ்த்தாமல் கட்டுமான பணிகளை விரைந்து முடிக்க உத்தரவிட்டார். வேளாண் துறை மூலம் நடைபெற்று வரும் சொட்டு நீர் பாசன முறைகள், கலைஞர் கனவு இல்லம் கட்டுமான பணிகளை பார்வையிட்டார். கட்டுமான பணிகளை நேரத்தில் முடிக்காவிட்டால் உத்தரவு ரத்து செய்யப்படும் என எச்சரித்தார். மேலும் sholinghur வட்டத்துக்குட்பட்ட தார் சாலை, சிமெண்ட் சாலை, அரசு கட்டிடங்கள், குடிநீர் தொட்டி உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை பார்வையிட்டார். பொதுமக்கள் வழங்கிய நூற்றுக்கும் மேற்பட்ட மனுக்களை பெற்றார். தொடர்ந்து நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் பொதுமக்கள் வழங்கிய மனுக்கள் மீது உரிய ஆய்வு செய்து அதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அப்போது மாவட்ட அனைத்து துறை அதிகாரிகள், அரசு பணியாளர்கள் என பலர் உடனிருந்தனர்.